வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT Tamil ஒலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷுரா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். கடவுச்சீட்டு விநியோகத்துக்காக குடிவரவு குடியகல்வு திணைக்களம் இன்று முதல் வாரத்தின் ஏழு நாட்களிலும் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அதன்படி Colombo பத்திரமுலைக்கு விசேட பஸ் சேவை இன்று முதல் இரவு வேளைகளில் இடம்பெறும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகரான அன்ட்ரூ பேட்ரிக் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரனை இன்று சந்தித்திருக்கிறார். இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் யாழ்ப்பாண நூலகத்தின் உட்கட்டமைப்பு மேம்பாட்டுக்காக நூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கியதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவுக்கு Sri Lanka பொதுஜன பெரமுன யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் கீதநாத் காசிலிங்கம் நன்றி தெரிவித்திருக்கிறார். கண்டி நகரை மையமாக கொண்ட நூற்றி அறுபத்தி எட்டு அபிவிருத்தி திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு நகர அபிவிருத்தி அதிகார சபை திட்டமிட்டிருக்கிறது. வடபகுதி மீனவர்களின் பிரச்சனையை தீர்ப்பதற்கு தற்போதைய அரசாங்கம் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று வடபகுதி மீனவர்கள் தெரிவிக்கிறார்கள். ரணில் விக்ரமசிங்க முன்வைத்த பாதீட்டை சற்று மாற்றியமைத்து ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா இந்த முறை பாதீட்டை முன்வைத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாசிம் தெரிவித்திருக்கிறார். கடந்த காலத்தில் மக்கள் விடுதலை முன்னணி நடந்து கொண்ட விதத்துக்காக தற்போது மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். வருடாந்த இடமாற்ற பிரச்சனையை அடிப்படையாக கொண்டு நிறைவுகான் மருத்துவ தொழில் வல்லுநர் ஒன்றியத்தினால் மேல் மாகாண சபைக்குட்பட்ட அனைத்து வைத்தியசாலைகளிலும் இன்று முன்னெடுப்பதற்கு திட்டமிடப்பட்டிருந்த பணிப்புறக்கணிப்பு நடவடிக்கை தற்காலிகமாக இடைநிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அரச வைத்தியசாலைகளில் அறுவை சிகிச்சைகளுக்காக நீண்ட காலமாக காத்திருக்கும் நோயாளிகளின் எண்ணிக்கையை குறைப்பதற்கு ஜனாதிபதி நிதியத்தின் மூலம் எடுக்கக்கூடிய சாத்தியமான நடவடிக்கைகளை ஆராய்வதற்காக ஒரு குழு அமைக்கப்பட இருக்கிறது. Colombo தேசிய கண் வைத்தியசாலைக்கு அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கண் சிகிச்சைக்காக இன்று சென்றிருந்தார். நெடுநேரம் வரிசையில் காத்திருந்து தனக்குரிய இலக்கம் வந்த பிறகு வைத்தியரை அவர் சந்தித்தார். அமைச்சராக இருந்த போதிலும் தனக்கான அதிகாரத்தை பயன்படுத்தாது ஏனைய நோயாளிகளுடன் வரிசையில் நின்று அமைச்சர் சிகிச்சை பெற்றுள்ளதை பலரும் பாராட்டி வருகிறார்கள். கொள்வனவு முகாமையாளர் சுட்டன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியில் தயாரிப்பு மற்றும் பணிகள் நடவடிக்கைகள் இரண்டிலும் வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்திருக்கிறது.
நேற்று நள்ளிரவு முதல் அமுலாகும் வகையில் உணவு வகைகளின் விலைகள் திடீரென்று அதிகரிக்குமாறு கோருகின்ற சங்கங்களின் சட்டத்தன்மை தொடர்பில் ஆராயப்படும் என்று நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்திருக்கிறது. மதுபானங்களின் விலை அதிகரிக்கப்பட மாட்டாதென்று மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் ஜுவல் உதயகுமார பெரேரா தெரிவித்திருக்கிறார். மாதாந்த பருவகால சீட்டை வைத்திருக்கின்ற பாடசாலை மாணவர்கள், தொழில்நுட்ப கல்லூரி மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் முதியவர்கள் ஆகியோரை இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்களில் ஏற்றிச் செல்வது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. Colombo புதுக்கடை நீதிமன்றத்துக்கு வழக்கு விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட சஞ்சீவகுமார சமரட்ன என்ற கனமுல்ல சஞ்சீவ நீதிமன்ற வளாகத்துக்குள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தெரிய வருகிறது. சட்டத்தரணி வேடத்தில் நீதிமன்றத்துக்குள் நுழைந்த துப்பாக்கிதாரி ஒருவரினால் இந்த துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. புதுக்கடை நீதிவான் நீதிமன்றத்தில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகம் குறித்து எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியதால் குழப்ப நிலை ஏற்பட்டது. இது பாரதூரமான நிலைமை, நீதிமன்றத்துக்குள்ளே தனிநபரின் உயிருக்கு ஆபத்து என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்தார். Colombo நீதிமன்ற வளாகத்துக்குள் நடந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் பாதாள உலக குழு உறுப்பினர் கணேமுல்ல சஞ்சீவ கொல்லப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய அனைத்து சந்த நபர்களும் அடையாளம் காணப்பட்டு விட்டதாக பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவிக்கிறார். மித்தனிய போலீஸ் பிரிவின் மித்தனிய வீரகெட்டிய வீதியில் உள்ள கடவத்த சந்தியில் மோட்டார் சைக்கிளில் சென்ற ஒருவர் அடையாளம் தெரியாத நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றிருக்கிறது. கொட்டாஞ்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புளுமெண்டல் பகுதியில் நேற்று கூரிய ஆயுதங்களால் தாக்கி நபர் ஒருவர் கொலை செய்யப்பட்டார். மாமனாரை பொல்லால் தாக்கி கொலை செய்த மருமகன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் நேற்று வாழைச்சேனை போலீஸ் பிரிவில் உள்ள சின்னவம்பு கிரான் பிரதேசத்தில் இடம்பெற்றிருக்கிறது. தனது வாட்ஸ்அப் கணக்கை பயன்படுத்தி ஆபாச புகைப்படங்கள், பாலியல் வீடியோக்கள் மற்றும் குரல் பதிவுகளை அனுப்பி பல பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக சந்த நபர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டார். பூசா சிறைச்சாலையில் நேற்றிரவு மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையில் கையடக்க தொலைபேசி உட்பட பல்வேறு பொருட்கள் அங்கு கைப்பற்றப்பட்டிருக்கிறது. திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குழுவின் உறுப்பினரான கரக்கட்டா என்ற நதுன் சிந்தக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து தப்பிச் செல்ல முயற்சித்தமைக்கு உதவி வழங்கிய ரவீந்திர சந்தீப் குணசேகர என்ற காவல்துறை கான்ஸ்டபிள் உள்ளிட்ட நால்வர் இந்தியாவில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்கள். பதுளையிலிருந்து Colombo நோக்கி பயணித்த தொடருந்தில் இருந்த ரஷ்ய பெண் ஒருவர் செல்வி எடுப்பதற்காக தொடருந்து கதவின் வெளிப்புறம் சென்ற வேளையில் தலையில் கல்மோதி உயிரிழந்தார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். யாழ்ப்பாண போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அரியாலை மாம்பழ சந்தியிலே நேற்று இந்த விபத்து நேர்ந்திருக்கிறது. வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் ரத்தினபுரி மற்றும் மொன்றாகலை மாவட்டங்களிலும் வெப்பமான வானிலை இன்றும் எச்சரிக்கை மட்டத்தில் நிலவக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது.
இலங்கையில் தற்போது நிலவும் வறண்ட காலநிலை காரணமாக குடிநீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை அறிவுறுத்தியிருக்கிறது. Colombo செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விலை நிலவரப்படி இருபத்தி இரண்டு கரட் தங்கம் இரண்டு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கரட் தங்கத்தின் ஒரு கிராம் இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இந்திய செய்திகளில் இந்தியாவின் இருபத்தி ஆறாவது தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ்குமார் இன்று பதவியேற்றுக் கொண்டார். புதிய தலைமை தேர்தல் ஆணையர் நியமன விவகாரத்தில் காங்கிரஸ் முக்கிய தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தி தனது கடும் அதிருப்தியை பதிவு செய்திருக்கிறார். முதல்வர் பதவி பகிர்வு விவகாரம் குறித்து கருத்து கூற முதல்வர் சித்தராமையா மறுத்துவிட்டார். இந்தியா கத்தார் இடையிலான நல்லுறவை மிகு அந்தஸ்துக்கு உயர்த்துவதற்கான ஒப்பந்தம் உட்பட ஏழு ஒப்பந்தங்கள் கையொப்பமாகியிருக்கிறது. ஜம்மு காஷ்மீரில் மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களின் அமலாக்க நிலவரம் தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேற்று ஆய்வு மேற்கொண்டார். ஆத்தூர் அருகே தாய் உட்பட மூன்று குழந்தைகளுக்கு அரிவாள் வெட்டு இரண்டு குழந்தைகள் சம்பவ இடத்திலே பலியாகினார்கள். படுகாயங்களுடன் மனைவி மற்றும் மற்றொரு குழந்தை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கணவன் கைது செய்யப்பட்டுள்ளார். திருப்பூரில் கத்திமுனையில் வடமாநில பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த பீகாரைச் சேர்ந்த மூன்று பேரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். நாடு கடத்தப்பட்ட இந்தியர்களை அமெரிக்க அதிகாரிகள் சங்கிலியால் கட்டிய வீடியோ வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவுக்கு நாங்களே இருபத்தி ஒரு மில்லியன் டாலர்களை வழங்க வேண்டும், அவர்கள் வசம் அதிகளவில் பணபலம் உள்ளதென்று அமெரிக்க அதிபர் டிரம்ப் தெரிவித்திருக்கிறார். மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் விஷவாயு கசிந்த ஆலையில் இருந்து அப்புறப்படுத்தப்பட்ட கழிவுகளை எரிப்பதற்கான மூன்று கட்ட சோதனைக்கு மாநில உயர்நீதிமன்றம் நேற்று அனுமதி வழங்கியுள்ளது. தொண்டி கடல் பகுதியில் மீனவர் வலையில் சிக்கிய அரிய வகை கடலாமை மீண்டும் கடலில் விடப்பட்டிருக்கிறது. இருசக்கர வாகன உற்பத்தியாளரான Honda motor cycle and scooter இந்தியாவில் விற்பனை நாட்டின் தெற்கு பகுதிகளில் இரண்டு கோடியை தாண்டியிருக்கிறது. திருமலை ஏழுமலையான் தரிசன உட்பிரவேச சீட்டுக்கள் வாட்ஸ்அப் மூலம் பெறலாம் என்று நவீன முறையில் பக்தர்களை ஏமாற்ற புதிய மோசடியில் பலர் ஈடுபட்டு வருகிறார்கள். எனவே பக்தர்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று தேவஸ்தானம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தமிழகத்தில் பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்ததும் இந்து சமய அறநிலைத்துறை முற்றிலுமாக ரத்து செய்யப்படும் என்று தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை திருப்பதியில் நடைபெற்று வரும் சர்வதேச கோவில்கள் மாநாடு மற்றும் கண்காட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அறிவித்திருக்கிறார். Chennai யில் ஆபணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு அஞ்சூற்றி இருபது ரூபாய் உயர்ந்து அறுபத்தி நாலாயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை கிராமுக்கு அறுபத்தி ஐந்து ரூபாய் உயர்ந்து எண்ணாயிரத்தி முப்பத்தி ஐந்து ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது.
உலகச் செய்திகளில் பாப்பரசர் பிரான்சிஸுக்கு இரண்டு நுரையீரல்களிடம் நிமோனியா தொற்று ஏற்பட்டுள்ளதாக வத்திக்கான் தெரிவித்திருக்கிறது. ரஷ்ய உக்ரைன் யுத்தத்துக்கு உக்ரைனே காரணம் என்று தெரிவித்துள்ள அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் யுத்தத்தை ஒருபோதும் ஆரம்பித்திருக்க கூடாது என்று தெரிவித்திருக்கிறார். ரஷ்ய ஜனாதிபதியை தான் சந்திக்கக்கூடும் என்று தெரிவித்துள்ள டொனால்ட் ட்ரம்ப் மாஸ்கோவின் படையெடுப்புக்கு உக்ரைன் ஜனாதிபதி தான் முக்கிய காரணம் என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். உக்ரைன் விவகாரம் தொடர்பாக சவுதி அரேபியாவின் ரியாத் நகரில் அமெரிக்க மற்றும் ரஷ்யாவுக்கு இடையே நேற்று நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் இருநாட்டு உறவை மேம்படுத்த இருதரப்பினரும் ஒப்புக்கொண்டார்கள். உக்ரைனில் நீடிக்கும் சண்டைக்கு வெகு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்க France வலியுறுத்தியிருக்கிறது. உக்ரைனில் அமைதியை கொண்டு வரும் முயற்சிகள் அனைத்துக்கும் ஆதரவளிப்பதாக சீனாவும் தெரிவித்திருக்கிறது. எந்த ஒரு அமைதி ஒப்பந்தத்தின் கீழும் உக்ரைனில் உள்ள நேட்டோ நாடுகளின் அமைதி காக்கும் படைகளை தங்களது நாடு ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்று ரஷ்ய வெளிவிவகார அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் தெரிவித்தார். போரின் போது சிறைபிடிக்கப்பட்ட இஸ்ரேலைச் சேர்ந்த இரண்டு குழந்தைகள் உட்பட நான்கு பேரின் உடல்களை ஒப்படைக்க ஹமாஸ் அறிவித்திருக்கிறது. வடக்கு ஆப்பிரிக்க நாடான சூடானில் துணை ராணுவ படையான ஆர் எஸ் எஃப் கடந்த மூன்று நாட்களில் இருநூறு பேர் வரை படுகொலை செய்ததாக அங்கு நடைபெறும் உள்நாட்டுப் போரை கண்காணித்து வரும் வழக்கறிஞர்கள் குழு தெரிவித்திருக்கிறது. தாய்லாந்து மியன்மார் எல்லையில் மோசடி கும்பல்களுக்கு வேலை செய்ததாக நம்பப்படும் நூற்றுக்கணக்கான வெளிநாட்டு ஊழியர்கள் விரைவில் சொந்த நாடுகளுக்கு அனுப்பப்பட இருக்கிறார்கள். அமெரிக்க பொருட்களுக்கு மற்ற நாடுகள் விதிக்கும் வரியே அந்த நாடுகளுக்கு விதிக்கும் வகையிலான வரி திருத்தத்தை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கொண்டு வந்துள்ளார். மானியங்கள், வட் போன்றவற்றில் நியாயமற்ற வணிக நடைமுறைகளை நிவர்த்தி செய்யும் வகையில் ட்ரம்ப் இதனை அறிவித்திருக்கிறார். Canada வின் டொரண்டோ பியர்சன் அனைத்துலக விமான நிலையத்தில் நேற்று விபத்துக்குள்ளான டெல்டா ஏர்லைன்ஸ் விமானத்தின் தகவல் பதிவு பெட்டிகள் மீட்கப்பட்டிருக்கிறது. அர்ஜென்டினாவில் ஜனாதிபதிக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டுவர எதிர்க்கட்சிகள் தீர்மானித்துள்ளதாக தெரியவிருக்கிறது. ஐக்கிய அரபு அமீரகத்தின் தலைநகரான அபுதாபியில் மேட் இன் ரஷ்யா திருவிழா மற்றும் கண்காட்சி வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஒன்று முதல் ஐந்து நாட்களுக்கு நடத்தப்பட இருக்கிறது. தென்கொரியாவின் பூசான் நகரில் வங்கியை கொள்ளையடிக்க முயன்றவர் டைனோசார் தண்ணீர் துப்பாக்கியை வைத்து மக்களை மிரட்டியிருக்கிறார். அதை அவர் பிளாஸ்டிக் பையில் சுற்றி வைத்து உண்மையான துப்பாக்கியை போல மறைக்க முயன்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்று பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை முதல் France இல் உள்ள உணவகங்கள், சிற்றுண்டி சாலைகளுக்கு புதிய சட்டம் அறிமுகப்படுத்தப்படுகிறது. உணவில் பயன்படுத்தப்படும் இறைச்சிகள் குறித்த சகல விவரங்களையும் காட்சிப்படுத்துவது கட்டாயம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இறைச்சி எந்த நாட்டிலிருந்து வருகிறது, அது வெட்டப்பட்ட தேதி, வெட்டியவரின் பெயர் போன்றவற்றை காட்சிப்படுத்தப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இனி விளையாட்டுச் செய்திகளில் இந்தியாவில் நடைபெற்று வரும் மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் தற்போது பங்கேற்று வரும் இலங்கை அணியின் தலைவர் சமரி அத்தபத்து இறுதி கட்டத்துக்கு முன்பே போட்டியிலிருந்து விலகுகின்றார்.
நடப்பு சாம்பியன் பாகிஸ்தான், இந்தியா உட்பட எட்டு முன்னணி அணிகள் பங்கேற்கும் சர்வதேச கிரிக்கெட் சபையின் சாம்பியன் கோப்பை ஒருநாள் கிரிக்கெட் போட்டியின் ஒன்பதாவது தொடர்ச்சி கராச்சி நகரில் இன்று தொடங்குகிறது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட்டின் ஐந்தாவது ஆட்டத்தில் மும்பை இந்தியன்ஸ் ஐந்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் குஜராத் ஜெயண்ட்ஸை நேற்று வீழ்த்தியது. குத்துச்சண்டை போட்டியில் ஐந்து முறை சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய வீராங்கனை மேரிகோம் இந்திய ஒலிம்பிக் சங்கத்தின் விளையாட்டு வீரர்கள் கமிஷன் தலைவர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்திருக்கிறார். கேரளத்தில் கால்பந்து திடலில் வெடித்த பட்டாசு பார்வையாளர்கள் கூட்டத்தில் சிதறி விழுந்ததில் முப்பது பேர் படுகாயமடைந்தார்கள். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி ஒன்பது ரூபாய் நாற்பத்தி எட்டு சதம், இந்திய பிரமதியில் தொண்ணூறு ரூபாய் எண்பத்தி ஐந்து சதம். ஒரு யுஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து ரூபாய் தொன்னூற்றி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஆறு ரூபாய் எண்பத்தி எட்டு சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி இருபத்தி ஏழு ரூபாய் எழுபத்தி ஒன்பது சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி ஆறு ரூபாய் இருபத்தி மூன்று சதம். ஒரு ஐக்கிராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி எழுபத்தி மூன்று ரூபாய் அறுபது சதம், இந்திய பிரமதியில் நூற்றி ஒன்பது ரூபாய் அறுபத்தி ஆறு சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி எட்டு ரூபாய் அறுபத்தி எட்டு சதம், இந்திய பிரமதியில் அறுபத்தி ஒரு ரூபாய் இருபத்தி ஏழு சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஜுலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.